களத்தில் பெண்கள் இறங்கும் போதுதான் போராட்டம் புரட்சியாக விடுக்கிறது அந்த வரிசையில் தொடர்ந்து பேச வருபவர் நாம் தமிழர் கட்சியின் மகளிர் பாசதையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் முனைவர் சத்யா தேவி அவர்கள் இங்கு கூடியிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கும் புரட்சிகர வணக்கம் எங்களை பட்டியலில் பொதுக்கூட்டத்தை அதற்கு முன்னாடி குல வேளாளர் யாரு அப்படின்றத முத பெரும்பாலான மக்கள் அந்த குலத்தை சேர்ந்தவர்களுக்கு தெரியும் சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான படிக்காத அந்த விஷயம் தெரிகிறது பொதுவா அவர்களை தங்க எழிலரசி சொன்ன மாதிரி ஒரு குறிப்பிட்ட இரண்டு எழுத்துக்குள்ள வேளாளர் மல்லர் அப்படின்னா இந்த பரம்பரையை ஆண்டவர்கள் அறுபத்தி ஐந்தாம் குறிப்பிருக்கு ஆயிரத்தி எழுநூற்று அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தமிழகத்தையும் இந்தியாவையும் கடல் கடந்து தன் வாளின் வலிமையால் இந்த மல்லர் மக்கள் தன் வாளின் வலிமையால் தந்திரமான போர் ஆற்றலால் கடல் கடந்து மலேசியா சிங்கப்பூர் இலங்கை இருக்காங்க அது மட்டுமல்ல சங்க இலக்கியத்துல அனைத்து நூல்களுமே இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் என மல்லர் பற்றி குறிப்பிட்டிருக்கு அருந்தரல் வீரருக்கும் முதல்ல என்ன சொல்றாங்க இந்த மல்லர் மக்கள் வேளாருக்கு முன்னாடி அருந்தரல் வீரர்கள் அப்படினு சொல்லிருக்காங்க அதுக்கு அப்புறமா பெருந்தரல் உலவருக்கும் பாரம்பரியமா இந்த மண்ணிலே இன்னைக்கு வரைக்கும் உலவு தலை தோங்கி நிற்குது அப்படின்னா உழவுன்றதுதான் இந்த உலகத்திலே முன் அப்படின்னு திருவுறல்ல திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு அப்படிப்பட்ட நாங்க வீரன் மட்டும் இல்ல இந்த உலகத்தே சோறு போடக்கூடிய உழவர்களும் நாங்க தானே சொல்லக்கூடிய பெருந்துராலான மக்கள் தான் இந்த மல்லரின மக்கள் இந்த வரலாற்று உண்மையை மறைச்சு தான் உங்களை ஒரு குறிப்பிட்ட பட்டியல் இனத்துக்குள்ள இங்க இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளும் ஆலைகின்ற கட்சிகளும் உங்களை மறைச்சு வஞ்சிச்சுகிட்டு இருக்காங்க உங்களை இந்த அரசுக்கு தான் மாறி மாறி வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்கீங்க வாக்கு செலுத்துறீங்க பூர்வீக குடிகளான உழவர்கள் எதற்காக இந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற பேரை எப்ப நீங்க பல பேருக்கு தெரியுதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு குறைப்படி அறிவிங்க அரசியல் அதிகாரத்தின்படி அறிவிங்கன்னு மக்கள் தொடர்ந்து போராட்டத்தின் காரணமா இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு பத்து நாளைக்கு முன்னாடி உங்கள்கிட்ட வாக்கு வாங்கணும்னு ஏமாத்தி இல்லை அரசு எளவனுச்சு உங்களை தேவேந்திரகுல வேளாளர் இருந்துச்சு பட்டியல் அப்படின்னு பெயர் மாற்றம்னு கொண்டு வந்தாங்க கொண்டு வந்தீங்கள்ல அப்பயே இந்த மக்கள் எல்லாரும் எங்களை பட்டியல் இல்லத்தில் இருந்து

ஒன்னு ஒரு இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு கொடுத்திருக்கு இதே தொடர்ந்து இன்னும் வருஷத்துக்கு இந்த பட்டியல் குரல் கொடுத்தா சரியாக அதிகாரம் மிக வலிமையானது அந்த அதிகாரத்த நாங்க யாருக்கும் கீழானவர்கள் அல்ல அப்படின்றத மீண்டும் மீண்டும் உயர்த்தி சொல்றதா இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் நான் எவனுக்கு கீழே இல்லைங்க நான் இந்த மக்களை ஆண்ட பூர்வ குடி மக்கள் மருத நிலத்தின் பூர்வ குடி மக்கள் தான் இந்த வள்ளர்கள் அதையே இந்த வரலாற்று பெரும்பலையா மறைச்சிட்டாங்க முல்லை நிலத்தை ஆயர்கள் ஆண்டாங்க அப்படின்னு மாநா ஆடு மாடுகளுக்கான மாநாட்டில் அன்னை தெரிவிச்சாங்க இன்னைக்கு இதே

அந்த திட்டத்தை கொண்டு வந்தா இங்க இருக்கக்கூடிய உளவு தொழிலுக்கு ஆபத்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆபத்துன்றதை உணர மறந்துட்டாங்க ஆனா நீங்க என்ன பண்ணீங்க மறுபடியும் இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரா யாரை தேர்ந்தெடுத்தீங்க தங்கத்தமிழ் செல்வனை தேர்ந்தெடுத்தீங்க ஆனா அவருக்கு என்ன பிரச்சனை தெரியுமா நாம மக்களுக்கு கொடுக்கிற நலத்திட்டத்தில் எம்எல்ஏ போட்டா இல்லையா எம் பி போட்ட பிரச்சனை அப்படின்னு எம்பி பி கேட்கிறார் இன்னும் மக்கள் எப்படி போனாலும் பரவாயில்ல நீ என்ன கோரிக்கை வச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை நீ பலாயிரம் கோடி மக்கள் கிட்ட வந்து கூட்டமா கூட்டினாலும் எனக்கு பிரச்சனை இல்லை எனக்கு தேவை 嗯、来嘞。 நாளைக்கு அதிகாரத்தின் வலிமையால் இதை நம்ம ஆட்சியில இருந்து இந்த கோரிக்கையை நிறைவேற்றுவோம் என்று சொல்லி கூடியிருக்கும் அனைத்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நாம் தமிழர்